Sam Curran ட்ரேடை பற்றி தாங்க மெயினாக பேசி ஆகணும். ஏன்னா எல்லாரும் வந்து Sanju Samson சென்னை வர்றதுனால சென்னைக்கு என்ன அட்வான்டேஜ்னு பேசிட்டாங்க. Sanju Samson RR விட்டு ஏன் வெளில வர்றாருன்னு பேசிட்டாங்க. Ravindra Jadeja அவர் வந்து இங்கே சென்னையை விட்டுட்டு போகிறதுனால சென்னைக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள், ஜடேஜா மாதிரி ஒரு ஃபீல்டர் லூஸ் பண்ணுறோம், ஜடேஜா மாதிரி ஒரு பவுலர் லூஸ் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஜடேஜா ஆர்ஆருக்கு போகிறதுனால என்னென்னலாம் ஆர்ஆருக்கு அட்வான்டேஜஸ், அவங்களுக்கு ஒரு இந்தியன் ஸ்பின்னர் தேவை, அதையும் நிறைய பேர் பேசிட்டாங்க. sam curran trade வந்து அப்படியே அண்டர் the radar போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க. முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, sam curran ஒரு ப்ராப்பரான ஆல்ரவுண்டர். ஆனால் அதெல்லாத்தையும் விட அவர் ஒரு utility batter, left handed batsman. எங்கே வேணாலும் அவரால் அந்த பேட்டிங் ஆர்டரில் ஆட முடியும். நம்பர் 3ல இருக்கிறீங்களா ஆட முடியும், நம்பர் 4ல இருக்கிறீங்களா ஆட முடியும், 5, 6 அந்த 3, 4, 5, 6 4 பொசிஷன்லேயும் அவரால் ஆட முடியும். மிடில் ஆர்டரில் எந்த ஸ்லாட்லையுமே நீங்கள் வந்து சாம் கரனை பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணலாம். அகைன் ஷிம்ரன் ஹெட்மயர் மேலே ஒரு பிரச்சனை இருந்துச்சுல, ஃபார்ம் அவருக்கு சரியா இல்லை, அவர் அடிக்க மாட்டேங்கிறாருன்னு, அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் ஹிட்டர் ரோலில் கூட நீங்கள் சாம் கரனை யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை விட பெட்டர் ரோல் ஒன்று இருக்குது. எல்லா வருஷமும் ஐபிஎல்ல பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆகிற டீமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபைனல்ஸில் நல்லா விளையாண்டு ஜெயிக்கிற டீமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கலாம். அந்த நம்பர் 3, 4, 5 ஆர் நம்பர் 3, 4, 5, 6 இந்த பொசிஷனில் இருக்கிற ஒரு பிளேயர் வந்து 20-30 ரன் அடிச்சு கொடுத்து அந்த மேட்சை ஜெயிக்க வைப்பாங்க. கன்சிஸ்டண்டாக அந்த சீசன் ஃபுல்லாக 20 or 30 runs அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கும். லாஸ்ட் சீசன் ஆர்சிபிக்கு அது தேவ்தத் படிக்கல். chennai super kings ஒரு சீசன் வந்து கேகேஆர் கூட ஃபைனல்ஸ் ஆடி ஜெயிக்கும் போது கூட அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராபின் உத்தப்பா அந்த நம்பர் 3ல வந்து கன்சிஸ்டண்டாக ஆடி கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரியான விஷயங்கள். மோயின் அலி நம்பர் 3 ஆர் நம்பர் 4ல இறங்கி வந்து கன்சிஸ்டண்டாக ஆடி கொடுத்துருப்பாரு. எனக்கு என்னமோ Sanju Samson இல்லாத ஒரு RR சைடில் கண்டிப்பாக சாம் கரனுக்கு இந்த ரோல் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்ல ட்ரேடு, வேல்யூ பையாக சாம் கரனை வாங்கி போட்டிருக்காங்க RR. அது உண்மையிலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ்.